அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மதுரை விராட்டிப்பத்தில் ஆறு சென்ட் மனை உங்களுக்காக இருக்குங்க. தெற்கு பார்த்தபடி முப்பது அடி அகல ரோட்டில் முப்பத்தி ஆறுக்கு அறுபதுங்கிற சைஸில் தெற்கு பார்த்தபடி மனை இருக்குங்க. ஒரு சென்ட்டுக்கு இருபத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. அவங்களே உங்களுக்கு வீடும் கட்டி தராங்க. நீங்கள் இப்போ கட்டினாலும் சரி, இல்லை நீங்கள் பொறுமையாக கட்டினாலும் சரிங்க.
உங்களுக்காக ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோங்க. வர்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நீங்கள் வாங்குற மனைப்பிரிவுகளுக்கு இல்லை வீடுகளுக்கு கமிஷன் பேசிக்ஸ் எதுவுமே இல்லாமல் வெறும் பாயிண்ட் ஃபைவ், அதாவது அரை பர்சன்டேஜ் மட்டும் இருக்க மாதிரி நீங்கள் கொடுக்குறத மட்டும் வாங்கிக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
இது போக அடிஷ்னல் ஜாக்பாட்டாக உங்களுக்கு ஜீரோ ப்ரோக்கரேஜ்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கோங்க. அதில் இருக்கிற மனைகளோ வீடுகளோ நீங்கள் எந்த விதமான புரோக்கரேஜ் கட்டணமும் கொடுக்காம ஜீரோவாக நீங்கள் வாங்கிக்கலாங்க. மதுரையில் இது போன்ற மனைகளையும் வீடுகளையும் நீங்கள் பார்க்கறதுக்கு ஒவ்வொரு ஊர் வாரியாக ஒவ்வொரு பிளேலிஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு ஊர் வாரியாக நீங்கள் பார்த்துக்குங்க. instagramலையும் ஒவ்வொரு வீடுகளையும் உள்ள இருக்க ஃபோட்டோஸ் தனித்தனியாக பார்க்கறதுக்கு எல்லா விதமான வசதிகளோட instagramல இது உங்கள் சொத்து மதுரைங்கிற பேர்லையும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோங்க. அதையும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நன்றிங்க. மதுரையில் உங்கள் வீடுகளையும் மனைகளையும் விற்பதற்கு யூடியூப் மற்றும் instagramலையும் நாங்கள் ஃப்ரீயாக கட்டணமின்றி லிஸ்டிங் பண்ணி கொடுக்குறோங்க. உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.